10 நாளில் 4வது சந்திப்பு இது.
ம்.
அப்பா சந்திச்சாச்சு 2 முறை, தனியாக சந்திச்சாச்சு, இப்ப மகன் 2 முறை சந்திச்சாச்சு. ஸோ இதெல்லாம் ஏன் பிரைம் மினிஸ்டரோ இல்ல உதயநிதியோ நிருபர் கூட்டத்தில் சொல்ல மாட்டேங்கிறாங்க?
கிட்டத்தட்ட இந்த I.N.D.I.A.
பேசாதீங்க, பேசாதீங்க. மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், இந்த 5 ஸ்டேட் தான் முக்கியம் வெங்கடேஸ்வரன் இந்திய அரசியல்.
ஆமா ஆமா சார். மெயின்.
இங்கெல்லாம் நீ ஊர் சுத்தாத, மணிப்பூர்ல போய் என்னத்துக்கு?
வணக்கம் அன்பு நண்பர்களே. நீண்ட நாட்களுக்கு பிறகு சிறப்பு nerkaanal keladhavai ketkin மூலம் மூத்த பத்திரிகையாளர் திரு delhi rajagopal அவர்களை nerkaanal காண்பதில் மட்டற்ற மகிழ்ச்சி. வாங்கள், அவரிடம் கேட்பதற்கு நிறைய கேள்விகள் இருக்கின்றன, கேட்கலாம். நமஸ்காரம் சார்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.
சார் எப்படி இருக்கீங்க? டெல்லி குளிர் பயங்கரமா இருக்கு போல.
இப்பதான் நான் அந்த ரொம்ப குளிரா இருக்கேன்னு எடுத்து நான் இப்போ இருந்தாலும் உங்களுடைய நேயர்களிடம் வெங்கடேசனுடன் பேசுவதற்கு பற்பல இந்த குளிர் ரொம்ப தாங்க.
ஓகே.
இன்னைக்கு 2 டிகிரி சார். இன்னைக்கு 24ஆம் வருடம் ஆரம்பித்ததே ரொம்ப குளிர், ஹெவி.
ஓ ஓகே.
அந்த குளிர் நடுவே தாங்களுக்கு ஒரு நற்செய்தி என்ன என்று கேட்டால், சனாதனத்தை இழிவுபடுத்தியவர்கள் சனாதனத்தை இழிவுபடுத்திய பிறகு சரணாகதி அடைந்து விட்டார்கள். அதுதான் ஒரு பெரிய திருப்பம். சரணாகதி என்றால் சாதாரண மரணது அல்ல.
அதுதான் சார், அவர் அங்க டெல்லி வந்ததுனால அங்க மழை பெய்யும்னு பார்த்தா இப்படி குளிர் பயங்கரமா இருக்கே.
ஆனா ஒண்ணு, திமுகவில் இருக்கக்கூடிய சூடை உஷ்ணத்தை நரேந்திர மோடி வந்தவருடைய கையை பார்த்து பல்ஸ் பார்த்து பிடித்து விட்டார். குறிப்பாக வட இந்தியாவிலும் சரி, தென்னிந்தியாவிலும் சரி, தமிழ்நாட்டிலும் சரி, அதுவும் வைணவ சம்பிரதாயத்திலும் சரி, சைவ சம்பிரதாயத்திலும் எதுவாக இருந்தாலும் சரி, சரணாகதி என்பதுதான் முக்கியத்துவம் வாய்ந்தது. அதை
அதுதான் முடிவு கடைசி.
அதுதான் வேதாந்த மகாதேசிகன் சொல்லும் போது சரணாகதி தாத்பரியம்னுட்டு ஒரு கதையை எழுதியிருக்கார், ஒரு பாஷ்யம் எழுதியிருக்கார், ஸ்ரீபாஷ்யம். அதுல மெயின் என்ன கேட்டீங்கன்னா, சரணாகதி அடைஞ்சிட்டா everything is settled. So ஒருவேளை நேற்று சரணாகதி அடைந்தாரோ உதயநிதி என்று கூட பேச முடிகிறது.
கேலோ இந்தியா விளையாட்டு பத்தி பேசுறதுக்காக பிரதமரை சந்தித்ததாக செய்திகள் வெளியா இருக்கு. இது தொடர்பா அங்க டெல்லி வட்டாரத்துல உள்ள தகவல்கள் என்ன சார்? என்ன அங்க பேசிக்கிறாங்க? இது சம்பந்தமா அங்க என்ன நிலவரம்?
குறிப்பாக வெங்கடேஸ்வரன், இந்த டெல்லி வட்டார தகவல் என்பது சில யூகங்கள் தானே தவிர, நேற்று மாலை 5 மணிக்கு இந்த கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் யாருமே இல்லை, 2 பேரை தவிர.
பிரதமர் செயலகத்திலிருந்து துணை செயலாளர்களோ செயலாளர்களோ இல்லை. அதையும் தவிர உதயநிதி ஸ்டாலினிடம் இருந்த பொழுது போட்டோகிராஃபரை கூட அனுப்பல. அவங்க பிஎம் போட்டோகிராஃபரை வச்சுதான் போட்டோ எடுத்து கொடுத்துட்டாங்களே தவிர பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸில் ஸ்ட்ரிக்ட் ரூல் என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அதுல்ய மிஸ்ரான்னு ஒரு ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரி இருக்காரு. அந்த ஸ்போர்ட்ஸ் செக்ரட்டரியினுடைய ஒரு ஆதிக்கம் தான் அவரை வெளியே உட்கார வச்சுட்டாங்க. ஒன்று. ரெண்டு, ஏகேஎஸ் விஜயன்னுட்டு ஒரு தமிழ்நாடு ஸ்பெஷல் ரெப்ரசன்டேட்டிவ் இருக்கார், அவரையும் வெளில உட்கார வச்சுட்டாங்க. Therefore Mister Udhayanidhi and Mister Narendra Modi, Mister Udhayanidhi minister, prime minister Mister Narendra Modi, இந்த மீட்டிங் தான் நடந்தது தவிர வேற ஒன்றும் இல்லை. அந்த ஒரு புஸ்தகத்தை ஒன்று கொடுத்தாரு, காஃபி டேபிள் புக்கினுடைய பிரசன்டேஷன் அபவுட் this ஒன்று கொடுத்தார். என்ன இருந்தாலும் பிரதமருக்கு தமிழகம் என்றால் ஒரு தனி சிறப்பு. அதையும் தவிர அண்ணாமலையுடைய நடைபயணத்திற்கு பிறகு பிரதமருடைய ஒரு ஏக்காலம் என்பது, ராஜபாட்டை என்பது நன்றாக அமைத்து கொடுத்து விட்டார் அண்ணாமலை. இன்று தமிழகத்தில் ஒவ்வொரு மூலை முடுக்குகளிலும் நரேந்திர மோடி பெயரை தவிர அவர் செய்த நல்ல காரியங்கள், கொரோனா சமயத்தில் ஊசி போட்டதும் சரி, குறிப்பாக 2500 மாணவர்களை உக்ரைனுடைய போர் ஜோனிலிருந்து லட்டாக எடுத்துக்கொண்டு தமிழகத்திற்கு கொண்டு வந்து விட்டாரே, அது நரேந்திர மோடியுடைய சாதனை. கொரோனா சமயத்தில் தமிழகத்திற்கு 8 கோடி மக்களுக்கு ஊசி போட்டாரே, அது ஒரு மாபெரும் சாதனை. அதையெல்லாம் தெரிந்த பிறகும் கூட செங்கலை காமிக்கிறது, முட்டையை காமிக்கிறது, போடா வாடாங்கிறது, அதெல்லாம் நின்று போயிடும். இனிமேல் நின்று போயிடும். ஏன் தெரியுமோ? ஒரு இடத்துல ஒரு டாக்டர்கிட்ட நீங்க போனீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையை பற்றி சொல்லலாம். டாக்டர் சில கேள்வி கேட்பார். உங்களுடைய உடல்நிலையை பற்றி அருகே இருக்கக்கூடிய ஒரு சீரியஸ் டெர்மினல் டிசீஸா இருந்துன்னு வச்சுங்க, உங்க உறவுக்காரர் அப்பா அம்மா தாத்தா பாட்டி எல்லாம் கூட டாக்டர் வெளில அனுப்பிச்சிடுவார், பேஷண்ட்டோட பேசணும்னுட்டு. It's a cancerous டிசீஸ்ன்னு வச்சுங்களேன், பேச்சுக்கு சொல்றேன். தேர்ட் ஸ்டேஜா, செகண்ட் ஸ்டேஜா, ஃபோர்த் ஸ்டேஜாங்கிறது நோயாளி கிட்ட சொல்ல மாட்டாங்க டாக்டர், அவங்களுடைய உறவினர்கிட்ட சொல்லுவாங்க.
கரெக்ட்.
So therefore there's difference. அதே மாதிரி நோயாளியாக சென்றவர் மருத்துவர் நரேந்திர மோடியிடம் சிகிச்சை பெற்றுக் கொண்டு வந்தார் என்று சிலேடையாக சொன்னால் கூட அது இணையாகாது.
இங்க வந்து இங்க இப்ப நீங்க நோயாளின்னு சொல்றது வந்து பெரியவரையா சின்னவரையா?
சரணாகதி ஆயிடுச்சு. ரெண்டு பேருமே இருக்கலாமே, யார் கண்டா? என்ன பெரியவர் சொல்லி தானே
பெரியவர் நோயாளி முதல்ல போய் பார்த்து கை குலுக்கிட்டு வந்தார். சின்னவர் உறவினர் அவர்கிட்ட வந்து நோயாளியை பத்தி சொல்லியிருக்காங்களா?
இல்ல, அவங்க வந்து பெரியவர் தானே அப்பாயின்மெண்ட் வாங்கி கொடுத்ததே. மு க ஸ்டாலின் பிரதமரிடம் பேசிய பிறகு மு க ஸ்டாலின் வந்து பிரதமர் ஸ்டாலின் கிட்ட சில விஷயங்கள்லாம் பேசணும்.
ஆமா,
ஏன் சார் ஒன்னே ஒன்று வெங்கடேஸ்வரன், இப்ப நானும் நீங்களும் பேசிட்டு இருக்கோம்னா ஏதாவது உங்களுக்கு சொல்லணும்னு இப்பயே சொல்லிடலாம். தனியா நீங்க டெல்லிக்கு வந்து இல்லை நான் சென்னைக்கு வந்து சொல்லணும்னு என்ன இருக்கு?
அவசியம் இல்ல.
அதை நேரு நீ எத்தனையோ பெட்டிஷன் கொடுத்துச்சு, இது கோயிலோ இந்தியா வான்னு எழுதி கொடுத்துட்டா அதே லெட்டரு மு க ஸ்டாலின் கொடுத்துருக்க முடியாதா? ஸோ சிறப்பு தூதுவர்கள் மூலமாக பழனிவேல் தியாகராஜன் 6 மாதத்திற்கு முன்பாக, ஒரு வருடத்துக்கு முன்பாக பேசிய அந்த ஆடியோ வெளியில் மகன் மருமகன் இவரை பற்றி வந்த கூற்றில் அந்த ஒரு ஒரு நேரட்டிவ்ல என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் வந்துடக்கூடாதோ என்ற அச்சம் கூட இருந்திருக்கக்கூடும் அந்த சரணாகதி தத்துவத்தில்.
நீங்க சொல்றது அந்த 30,000 கோடி விஷயத்த சொல்றீங்க இல்லையா?
30,000 கோடி, 30,000 கோடி.
ம்.
நரேந்திர மோடி அவர்களுடைய அணுகுமுறை என்பது ஒரே விதத்தில் நாம் பேசி முடித்துக் கொள்ளலாம். ஒரு நாடி துடிப்பை கண்டுபிடித்து விட்டார். உதயநிதியுடைய நாடி துடிப்பு எய்ம்ஸ் மதுரையில் வரவில்லை என்று தன்னுடைய தகப்பனாருக்கு ஒரு செங்கலை கொடுத்தார் உதயநிதி. இப்பொழுது நரேந்திர மோடியுடன் ஏன் சரணாகதி அடைய வேண்டும்?
ம்.
அதற்கு காரணம் என்ன?
ம்.
ஏன் சார், பக்கத்துல துரைமுருகன் இல்லை, மு க ஸ்டாலினுடைய தங்கச்சி கனிமொழி இல்லை, DMK party leader TR Balu கிடையாது. என்ன சார் அவ்வளவு வேண்டும்? அதையும் தவிர 10 நாளில் 4வது சந்திப்பு இது.
ம்.
அப்பா சந்திச்சாச்சு 2 முறை, தனியாக சந்திச்சாச்சு, இப்ப மகன் 2 முறை சந்திச்சாச்சு. ஸோ இதெல்லாம் ஏன் பிரைம் மினிஸ்டரோ இல்லை உதயநிதியோ நிருபர் கூட்டத்தில் சொல்ல மாட்டேங்கிறாங்க? அது பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்ல இருந்து ஒரு கிளாரிபிகேஷன் வந்தாகணுமே.
ம்.
ஏன் தெரியுமோ?
ஆ.
இப்பொழுது தமிழகத்தில் இருக்கக்கூடிய கூட்டணி நிலவரத்தில் பார்த்தால் காங்கிரஸ் திமுக கூட்டணி பிரிந்து விடுமோ என்று கூட இருக்கிறது. அந்த காங்கிரஸ்காரர்கள் suspicion of Udhayanidhi meeting prime minister, எதுக்காக பாக்குறீங்க? எங்களுடைய விரோதியோடு நீங்க போய் என்னத்து பார்க்கணும்?
ம்.
அதுக்காக அதை பேலன்ஸ் பண்றதுக்காக தான் மகனை பார்த்து விட்டு வந்து விட்டார் ராகுல் காந்தியை.
ஓ! ஓகே.
அந்த ராகுல் காந்தியிடம் பேச்சுவார்த்தை. ஆனால் எது இருந்தாலும் உத்தரப்பிரதேசத்திலும் மத்திய பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் சத்தீஸ்கரிலும் மீண்டும் ஆட்சி வந்த பிறகு நரேந்திர மோடியினுடைய ஆளுமை தமிழகத்தில் அதிகமாகிவிட்டது. ஸோ ஆக மொத்தம் நரேந்திர மோடி அவர்கள் உதயநிதி அவர்களுடன் பேசியனுடைய சாராம்சம் இன்னும் ஓரிரு நாட்களில் தான் டெல்லியில் வரப்படும். ஆனால் யூகங்கள் பற்பலவாக இருக்கின்றன. காங்கிரஸ் தலைமை என்பது உதயநிதி மீது சந்தேகப்படுகிறார்கள். ஏற்கனவே வெங்கடேசன் உங்களுக்கு தெரியும், மத்திய பிரதேசத்துல கமல்நாத் எங்கிட்ட சொன்னார் வெங்கடேஸ்வரன், மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் தோத்து போனதுக்கு காரணம் உதயநிதியினுடைய அந்த சனாதன தர்ம பேச்சுடைய உளறல் தான் என்று. பக் பக் கர்த்தா தா वो Chennai में, Tamil சென்னை में जो பக் பக் கியா है वो மத்திய பிரதேசத்துல தாக்கம் ஏற்பட்டு விட்டதாகத்தான் என்னிடம் சொன்னார்.
Yes sir. அது அதுல முக்கிய பங்கு வந்து நம்ம அண்ணாமலை அண்ட் டீம் சாரும் சார், அவங்க வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, they have translated not only that audio, அவர் பேசின அந்த ஆடியோ மட்டும் இல்ல, ஒட்டு மொத்தமா அதுக்கு முன்னாடி அவங்க பேசின எல்லா ஆடியோக்களையும் கூட அவங்க வந்து ஹிந்திலையும் பெங்கால்லையும் மராட்டிலையும் அந்த வீடியோஸ் எல்லாம் டிரான்ஸ்லேட் பண்ணி சப்டைட்டிலோட அவங்க வந்து பப்ளிஷ் பண்ண அந்த கிரெடிட் வந்து it goes to Annamalai. இந்த சனாதன விவகாரம் உட்பட பல விவகாரங்கள்ல இல்லையா?
Sure. So அந்த விஷயத்தை பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கூட உதயநிதி பிரைம் மினிஸ்டர் மீட்டிங்கை சஸ்பிஷியஸோடு பார்க்குறாங்க, சந்தேக கண்ணோடு பார்க்கிறார்கள். அதுதான் ஒரு run down of Udhayanidhi visit to Delhi.
Right sir. இது மட்டும் இல்ல, மற்ற மாநிலங்கள்.
அடுத்த கேள்விக்கு போகலாம், நான் பதில் சொல்லலாம். அடுத்த கேள்வி என்னன்னு உதயநிதி பத்தி விட்டாச்சு, நிறைய பேசியாச்சு நம்ம.
Yes sir. Yes sir. அடுத்த கேள்வி, முக்கியமான கேள்வி என்னன்னா, கிட்டத்தட்ட இந்த I.N.D.I.A.
பேசாதீங்க, பேசாதீங்க.
என்ன சார், என்னாச்சு
அது செத்து போச்சு. அது I dot தவசம் பண்ணிட்டாள். அது இப்ப செத்து போய் கிரகணம் பண்ணி கொல்லி வச்சாச்சு, எல்லாம் முடிஞ்சிடுச்சு. அதுக்கு நம்ம ஒரு தர்ப்பணம் பண்ணும் பொழுது வாஜே வாஜேன்னு சுத்தி வரும். அந்த சுத்தி வந்தாச்சு, செத்து போச்சு. அதை பத்தி பேசாதீங்க, வேற ஏதாவது டாபிக் எடுங்க.
சார்? இல்ல சார், அது செத்து போச்சுன்னு வந்து பல ஆங்கில ஊடகங்களையும் ஹிந்தி ஊடகங்களையும் பின்தொடர்ற நம்மளுக்கு வந்து தெரியுது. ஆனா அது தமிழ்நாட்டு ஊடகங்கள் வந்து பெருவாரியா அதை பத்தி பேசுறது இல்ல. அந்த டாட்டட் அலையன்ஸோட இன்னைக்கு நிலைமை என்ன அப்படிங்கிறத தமிழக மக்களுக்கு thuglak மூலமா நீங்க தெளிவா சொல்லுங்க சார், உங்க மூலமா கேட்கணும்.
சரி, ஓகே ஓகே, வெரி குட். அதில் வந்து ஒரு 28 கட்சி இருக்குது வெங்கடேஸ்வரன். I.N.D.A. dot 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 டாட்னு போயிட்டு இருக்காது, புள்ளி புள்ளி புள்ளி. அதை ஒவ்வொரு கட்சியும் நவகிரகம் மாதிரி உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ஒருத்தர் சனி கிழக்கு பார்ப்பார், இவர் மேற்கு பார்க்கும், இது வடக்கு பார்க்கும், தெற்கு மேலே பார்க்கும், கீழே பார்க்கும். உத்தவ் தாக்கரேக்கும் மம்தா பானர்ஜிக்கும் சண்டை, நிதிஷ்குமாருக்கும் மம்தா பானர்ஜிக்கும் சண்டை. துக்ளக் நேயர்கள் மூலமாக தமிழக ஊடகங்கள் இருட்டடிப்பு செய்தாலும் துக்ளக் அதை இருட்டித்து செய்யாது. cho குருமூர்த்தி இருவருடைய பத்திரிகை தர்மம் என்ன என்று கேட்டால், நானும் சோவுடன் நெருங்கி பழகி இருக்கிறேன், குருமூர்த்தி அவர்களுடன் நெருங்கி பழகி இருக்கிறேன், இருட்டடிப்பு கிடையாது. அதே மாதிரி இந்த thuglak digital மீடியாலையும் சொல்றேன், I don't black out. There is a difference between 8 parties in India alliance. 8 பேர் 8 திசையை பார்த்துட்டு இருக்காங்க. மல்லிகார்ஜுன் கார்கேக்கு சோனியா காந்திக்கும் இடையே சண்டை.
ராகுல் காந்திக்கும் பிரியங்கா காந்திக்கும் சண்டை. ராகுல் காந்தி வந்து உதயநிதி பார்க்கிறாரே தவிர மீதி எவனையுமே பார்க்கல. அரவிந்த் கெஜ்ரிவால் 2 மாசமா டைம் கேட்டு இருக்காரு, அவனை பார்க்கல. அரவிந்த் கெஜ்ரிவால் மீது சிபிஐ என்கொயரின்னு ஏடி நடந்துட்டு இருக்கு, அதை தவிர சேமந்த சுரேன் பார்க்கல. இந்தி கூட்டணியினுடைய ஒரு பாரத என்ற ஒரு வேர்டு சொல்லை இணைக்க வேண்டும் என்று ஜீதேகா பாரத் என்ற ஒரு கட்சி வைக்க வேண்டும் என்று தான் உத்தவ் தாக்கரே சொன்னார். ஆனால் அதை ராகுல் காந்தி மறுத்து இந்தி என்று சொன்னார். அதுல 5 பேர்கள் 6 பேர் இருக்கக்கூடிய சண்டை. மம்தா பானர்ஜி வந்து நேற்று சொல்லிட்டா காங்கிரஸ் வந்து அங்க காங்கிரஸ் வந்து ஒரு தலால் பார்ட்டின்னு சொல்லிட்டாங்க. அதே தவிர Adhir Ranjan Chowdhury is accusing Mamata Banerjee of high handedness. Congress வந்து ஒரு ஒருங்கிணைப்பு, ஒரு க்ளூ, அனைத்து எதிர்கட்சிகளுக்கும் இடையே ஒரு பசை மாதிரி இருந்தது, ஃபெவிகோல் மாதிரி இருந்தது. அந்த ஃபெவிகோல் இப்போ உடஞ்சி போச்சு. அதுலதான் டிஃபரன்ஸ் ஆஃப் நேற்று வந்து வர்ச்சுவல் மீட்டிங் வச்சு ராகுல் காந்தி பாரத் ஜோடோ பிரயாஸ் யாத்ரா பண்றதுக்கு முன்னாடி, மணிப்பூர் போறதுக்கு முன்னாடி ஒரு ஆல் இந்தியா லெவல்ல எல்லாரையும் வீடியோ கான்ஃபரன்ஸ்ல பண்ணி நிதிஷ்குமாரை தேர்ந்தெடுக்கணும்னு நினைச்சாங்க. நிதிஷ்குமார் பப்பேன்னுட்டு போயிட்டாரு. நிதிஷ்குமாரை கன்வீனர் ஆக்குவதற்கு லாலு யாதவுக்கு பிடிக்கவில்லை. லாலு யாதவ் தன்னுடைய மகன் தேஜஸ்வி யாதவை பிரதம மந்திரிக்கு, துணை பிரதம மந்திரிக்கு என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். ஆக இந்தி கூட்டணியில் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கின்றன. அனைத்து கூட்டு தலைவர்களுடன் சில பேர்த்து நான் பேசின போது அகிலேஷ் யாதவை பத்தி சொல்றாங்க, சிற்குட் என்று இந்தியில் சொன்னால் ஒரு தமிழில் அதை மொழிபெயர்த்தால் அது அச்சரிக்க முடியாத வார்த்தை, அது கெட்ட வார்த்தை. அந்த சிற்குற்று. அப்புறமா வந்து மல்லிகார்ஜுன் கார்கே வந்து நிதிஷ்குமாருடைய ஆளுகள்லாம் சொல்லி கர்கே பிர்கே சர்கே அப்படிங்கிறாங்க. அப்புறமா வந்து நம்ம அகிலேஷ் யாதவ் வந்து கமல்நாத் சொல்லும்போது அகிலேஷ் பிகிலேஷ் கிகிலேஷ் அப்படின்னாரு. இப்படி இருக்கும்போது எப்படி ஒத்துமை இருக்கும்? எதுக்கு சிரிக்கிறீங்க நீங்க?
நான் என்னோட
எதுக்கு சிரிக்கிறீங்கன்ற?
இனிஷியல் கேள்வி வந்து முறிந்து விட்டதான்னு கேள்வி கேட்கணும்னு நினைச்சேன். நீங்க தவசமே பண்ணியாச்சுன்னு சொல்லிட்டேன். நம்ம அடுத்த கேள்விக்கு போயிடலாம் சார். எனக்கு சிரிக்கிறத தவிர என்ன செய்யறது தெரியல.
அது அதை அதை அது தர்ப்பணம் பண்ணு, அது தர்ப்பணம் பண்ணிச்சு, எள்ளு தண்ணி வடிச்சு அர்க்கியை வடிச்சு அது செத்து போச்சு, முடிஞ்சு போச்சு.
நிலைமை எப்படி இருக்கு? ரைட் சார், இனிமே இந்திய கூட்டணி பத்தி பேசுவோம். நான் அடுத்த டாபிக் போயிடலாம் சார்.
கேஜ்ரிவால் பத்தி நீங்க சொன்னீங்க. What's happening sir? Kejriwal அமலாக்கத்துறையிலேயே என்ன நடக்குது? கேஜ்ரிவால் வந்து ஊழல் நடந்திருந்தா அந்த பணம் எங்கன்னு அவர் கேட்கிறாரு. அவர் அதை கேட்கறதுக்கு தானே அவரே அமலாக்கத்துறை கூப்பிட்டு இருக்காங்க. என்ன நடக்குது சார் அங்க?
கேஜ்ரிவால் என்பவர் ஒரு பொய் பேசுபவர், உண்மையே தெரியாதவர். கேஜ்ரிவால் என்பவர் தன்னை அனார்கிஸ்ட் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு தன்னைத்தானே ஒரு உக்ரவாதி, தீவிரவாதி, போராளி என்றெல்லாம் சொல்லுகிறார். கேஜ்ரிவால் வந்து அண்ணா ஹசாருடன் சேர்ந்து கொண்டு ஊழலை எதிர்ப்பேன் என்று சொன்னவர் ஊழலில் படுத்து கொண்டு விட்டார், ஊழலில் மிழக்கிறார். அவர் நாளையோ அல்லது மறுநாளோ அல்லது அடுத்த வாரமோ கைதானால் அவருடைய துணைவியார் சுனிதா அகர்வாலைத்தான் பிரதம முக்கிய மந்திரி ஆக்க வேண்டும் என்று அவங்க கட்சியில முடிவு பண்ணியிருக்காங்க. அந்த பின்னணியில் பார்த்தால் அவரோடு இருக்கக்கூடிய ஆப்த நண்பர்கள் 3 பேர் ஜெயிலில் இருக்கிறார்கள். சஞ்சய் சிங், சத்யேந்திர ஜெயின் அண்ட் மணிஷ் சிசோடியா. இப்ப ஊழல் இல்லைன்னா எதுக்கு அவளை ஜெயிலில் சுப்ரீம் கோர்ட் கூட டினை பண்றது பர்மிஷன் பெயிலுக்கு? 6 மாசம் ஆச்சு சிசோடியா ஜெயிலுக்கு போயிட்டு. இப்போ ஒண்ணு இல்லை. அதை தவிர இப்ப அவரே ஒரு இந்தியன் ரெவென்யூ சர்வீஸ் ஆபீசர், அரசாங்க அதிகாரி. அவரே இன்கம் டாக்ஸ்ல நிறைய பேர் ஹை பொசிஷன்ல இருந்திருக்காரு. அவரே போய் நான் போக முடியாது. சட்டத்தில் ஒரே ஒரு இருக்கிறது, எப்படி வந்து ஆளுநர் வந்து இரண்டாவது தடவை சட்டமன்றம் மசோதா ஏற்படுத்தின ஆளுநர் கையெழுத்து போட வேண்டும் என்று சட்டத்தில் இருக்கிறதோ, அதே மாதிரி 5 முறை 6 முறை நீங்க சம்மன் அனுப்பி வராது இருந்தால் கோர்ட் மூலமாக அரவிந்த் கெஜ்ரிவாலை சிறைக்கு எடுத்து போக என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் கோர்ட்டுக்கு மூவ் பண்ணி கோர்ட்டுலேருந்து பர்மிஷன் வாங்கி ஜெயிலில் தள்ளுவாங்க. ஆனால் அப்படி செய்தால் அது அனுதாப அலையாக மாறுமோ என்று அரசியல் ரீதியாக பாஜகவினர் கருதுகின்றனர். ஸோ இந்த கான்ஃபிளிக்ட்ல பார்த்தீங்கன்னா கேஜ்ரிவால் ஒரு நாள் கைதாவது உண்மை, இன்றோ நாளையோ நாளை மறுநாளோ அவர் வந்து அது கைதாகிவிட்டால் இந்தி கூட்டணி. அதை பாருங்க வெங்கடேஸ்வரன், பஞ்சாப்ல யாரு கவர்மெண்ட் இருக்கு?
Yes sir.
ஆம் ஆத்மி கட்சி.
ஆமா சார்.
பகவத் சிங் மான் தான் சீஃப் மினிஸ்டர்.
Yes sir.
அவர் சொல்றாரு, once upon time there was Congress, Ek Din தா காங்கிரஸ் தி அப்படிங்கிறார். ஏக் காங்கிரஸ் தி அப்படின்னு ஹிந்தியில சொல்றாரு.
ம்.
ஒரு once upon time there was இப்ப காங்கிரஸ் இல்லைன்னு அர்த்தம். நான் சொன்னதுக்கும் அவர் தான் செத்து போச்சுன்னு தான் சொல்றாரு அவர்.
ஆமா. ஆமா sir.
பஞ்சாப்ல காங்கிரஸ் 13 சீட்டு தரமாட்டேன்னு சொல்லி சண்டை போட்டு இருக்காங்க. ஸோ ஆக மொத்தம் காங்கிரஸுக்கும் ஆம் ஆத்மி கட்சிக்கும் சண்டை. ராகுல் காந்தி 2 மாதமாயும் அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்காது தள்ளி போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுதான் story Venkateswaran.
Alright sir.
ராகுல் காந்தி பத்தி நம்ம இன்னும் ஒரு சின்ன ஒரு டாபிக் ஒண்ணு கவர் பண்ணியிருக்கு. இந்த பாரத் நியாய யாத்ரா அப்படிங்கிறத பாரத் ஜோடோ நியாய யாத்ரா அப்படின்னு பேர் மாத்தம் பண்றாங்க. இது என்ன ஜோசியம் பார்த்து பேர் மாத்தம் பண்றாங்களா, இல்ல இதனால என்ன?
இல்ல, அதுல வந்து ஒரு ஜோசிக்கார் சொன்னார் 3 ஏ வரணும்னு சொல்லிட்டார். ஏ ஏ ஏ ஜோடோ ஏ ஓ ஏ அப்படி.
ஓகே.
அதனால வந்துட்டுனா ராசி வந்து பிரைம் மினிஸ்டர் ஆடலான்ட்டு ஏதோ ஒரு பைத்தியக்காரன் சொல்லியிருக்கான், அதை கேட்டு அதை மாற்றிட்டாங்க.
காங்கிரஸோட பரிதாப நிலையை மாத்துறதுக்கான வழி இந்த யாத்திரை ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா?
காங்கிரஸ் என்பது வட இந்தியாவில் குறிப்பாக 9 மாநிலங்கள் வெங்கடேஸ்வரன், அந்த 9 மாநிலங்களில் என்னுடைய 72 வயது அனுபவத்தில் 72 வயசு ஆச்சு எனக்கு. நான் வந்து ஒரு 42 43 வின்டர் சம்மர் மழை தொடர் காரெல்லாம் பார்த்தாச்சு. பாராளுமன்றத்திலும் சரி, காங்கிரஸுடைய ஒர்க்கிங் கமிட்டி மீட்டிங்காக இருந்தாலும் சரி, காங்கிரஸுடைய ஆல் இந்தியா கமிட்டி மீட்டிங்காக இருந்தாலும் சரி, காங்கிரஸ் கமிட்டியுடைய ரெசல்யூஷன் எல்லாத்தையும் நான் படித்தவன். பிரணாப் முகர்ஜி மற்றும் வசந்த் சாத்தே போன்றவர்கள், அப்துல் ரஹ்மான் அன்றே எழுதிய கடிதங்கள் அதெல்லாம் படிச்சாச்சு. ஒரு சாராம்சம் என்ன என்று கேட்டால், காங்கிரஸ் வந்து என்ன என்று கேட்டால் 3 காந்தி மீண்டும் மீண்டும் ரெஸ்போர்ட்ல இருந்து சொல்லிட்டு இருக்காரு, we must have ஒரு பரிவார்வாத் அப்படி குடும்ப அரசியல் எல்லாம் சொல்லிட்டு, அதை தப்பிக்கிறதுக்காக மல்லிகார்ஜுன் கார்கே ஒரு நாம்கே வாஸ்தே பொம்மை மாதிரி வச்சு இவங்க பண்ணிட்டு இருக்காங்க உள்ள.
ம்.
காங்கிரஸ் என்பது பரிதாப நிலையில் இருக்கிறது வட இந்தியாவில். நான் சொன்ன 9 மாநிலங்கள் குஜராத், மேற்கு வங்காளம், பீகார், உத்தரப்பிரதேசம், ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர், மத்திய பிரதேசம், ஹரியானா, ஹிமாச்சல் பிரதேஷ் போன்ற இடங்களில் 324 லோக்சபா சீட்ல ஒரே ஒரு எம்பி சோனியா காந்தி.
ம். ம்.
அங்கே ஆர்கனைசேஷன் கிடையாது. இந்த 8 மாநிலத்திலும் ஆர்கனைசேஷன் கிடையாது. தமிழ்நாட்டில் எப்படி திமுகவுடைய தோல்ல வந்து இவங்க உட்காந்துன்னு போறாங்களோ அந்த மாதிரி மீதி ஸ்டேட்ல எல்லாம் ஒட்டுன்னு போறாங்க. இப்ப 2 டிஜிட்ஸ் ஆயிடுச்சு.
ம்.
இப்ப இருக்கக்கூடிய நிலைமையில பார்த்தா காங்கிரஸுக்கு சிங்கிள் டிஜிட் தான் தரேங்கிறாங்க. இப்ப நீங்க தமிழ்நாட்டில் இருக்க, நான் டெல்லியில இருக்கேன். மு கருணாநிதியுடைய மகன் மு க ஸ்டாலின் காங்கிரஸுக்கு 15 சீட் கொடுத்துருவாரா? உங்க அரசியல் அனுபவம் என்ன சொல்றது?
சார் இல்ல சார், காங்கிரஸுக்கு வந்து 15ல நீங்க சொன்ன மாதிரி சிங்கிள் டிஜிட் தான். ஏன்னா பாமகவையும் உள்ள இழுக்கிறதுக்கு பிளான் பண்றாங்க. அப்போ காங்கிரஸ் இருந்து பிடுங்கி தான் பாமகவுக்கு தரணும், வேற அவங்களுக்கு வழி இல்லை இப்போதைக்கு.
அப்ப கம்யூனிஸ்ட் ரெண்டு கம்யூனிஸ்ட் அதுல இருந்து ஒண்ணு ஒண்ணு பிடிக்கிட்டாலும் இல்லையோ?
ஆமா சார், ஆமா, அதுதான் மத்தவங்கள்ட்ட இருந்து.
ஸோ ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் சிங்கிள் சீட். பீகார்ல நான் சொல்றேன் கேளுங்க. பீகார்ல லாலு யாதவ் சொல்லிட்டாரு 3 சீட்டு தரேன்னு சொல்லிட்டாரு, 3. மம்தா பானர்ஜி 2 சீட் தரேங்கிறான். அகிலேஷ் யாதவ் 1 சீட்டு தரேங்கிறான், அதான் சோனியா காந்தி சீட்டு.
ம்.
ஆக மொத்தம் Congress has been reduced single digit party. பரிதாபம் நிலை.
அந்த பரிதாப நிலையிலிருந்து மீட்கிறதுக்கு இந்த யாத்திரை ஒண்ணும் உதவாதா சார்?
நான் வந்து முடியாது, மிக கடினம். நீங்க உங்க காங்கிரஸ் வந்து ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய உத்தரப்பிரதேசம், பீகார், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், இந்த 5 ஸ்டேட் தான் முக்கியம் வெங்கடேஸ்வரன் இந்திய அரசியலில்.
ஆமா ஆமா சார், மெயின்.
இங்கெல்லாம் நீ ஊர் சுத்தாத, மணிப்பூர்ல போய் என்னத்துக்கு, சாரி மணிப்பூர்ல போயிருக்காரன்னு நான் போய் என்னத்துக்கு இருட்டேன், தலையில இருக்கிறதெல்லாம் தொப்பியெல்லாம் எடுத்துட்டு போறதுக்காரன்னு இருக்கேன். அப்படி கிடையாது. நான் தவறான வார்த்தையை பயன்படுத்தவில்லை, தவறாக சிரிக்க வேண்டாம் தாங்கள்.
சரி சார், சரி.
காங்கிரஸ் என்பது அழிந்து ஒழிந்து விட்டது. இந்தி கூட்டணி மாதிரி அதற்கும் இரண்டாவது தவசம் செய்து விட்டார்கள்.
ஆல்ரைட் சார், என்னோட இறுதி கேள்விக்கு வந்தாச்சு. அயோத்தியால இரு தரப்புக்கும் ஒரு சாதகமான ஒரு தீர்ப்பை உச்சநீதிமன்றம் வழங்கி இருந்தது. அப்படி ஒரு சாதகமான தீர்ப்பை வழங்கிய பிறகும், இரு தரப்பும் அமைதியாக இதை ஏற்றுக்கொண்ட பிறகும், நாங்கள் மசூதியை இழந்து விட்டோம் அப்படின்னு owaisi வந்து பேசுற. இதுக்கு வந்து சில காங்கிரஸ்காரர்களும் உடன்பட்டு அதே கூற்றை வந்து எடுத்து வைக்கிறாங்க. இதை வந்து என்ன மாதிரியான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்? இது இந்த மாதிரி பேசுறது சரியா சார்? இதுக்கு ஏதாவது ஒரு ஸ்ட்ரிக்டான நடவடிக்கை எடுக்கணுங்கிற அவசியம் இருக்கா?
மிக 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 தவறு. owaisi என்பவர் இளைஞர் முஸ்லிம்களை உசுப்பி விடுகிறார். அது மாதிரி காங்கிரஸ்காரர்கள் அவருடன் சேர்ந்து கொண்டிருப்பது அதுவும் மாபெரும் தவறாகிவிட்டது. அனைத்தையும் ஒற்று கூட்டி பார்த்தால் வெங்கடேஸ்வரன், thuglak நேயர்களுக்கு நான் சொல்ல வேண்டும், நேற்று முன்தினம் மிஸ்டர் sgurumurthy வந்து அருண கோஸ்வாமியோட பேசினுடைய தாத்பரியம் தான் நான் I welcome that. நான் அதை தான் முழுக்க முழுக்க நடந்ததனுடைய பின்னணி அதை நான் தமிழில் சொல்லுகிறேன். ஆங்கிலத்தில் நடந்த உரையாடல் என்னுடைய கருத்தையும் சேர்த்து சொல்லுகிறேன். வட இந்தியாவில் ராமர் என்றால் மரியாதா புருஷம் ராமன் என்று சொல்வார்கள். உங்களுக்கு சின்ன அடிபட்டாலும் சரி, தலையில அடிபட்டாலும் சரி, நல்ல நடந்தாலும் சரி, கெடுதல் நடந்தாலும் சரி, அடே ராமா ராமா அப்படிதான் சொல்லுவாங்க வட இந்தியாவில். அந்த ராமர் என்ற பெயர் உங்கள் குடும்பத்திலும் சரி, உங்க வாழ்க்கையிலும் சரி பின்னணி இருந்து விட்டது, ஒன்று இணைந்து விட்டது. வட இந்தியாவில் குறிப்பாக உத்தரப்பிரதேசம், பீகார், ஹரியானா என்ற இடங்களெல்லாம் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டால் குட் மார்னிங் நமக்கெல்லாம் சொல்றது கிடையாது. ராம் ராம் ஹரே ராம்ஜி அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஸோ அந்த அளவுக்கு ராமருடைய 70 வருடங்கள் காங்கிரஸ் வேண்டும் என்றே அந்த ராமர் கோவிலை ஒதுக்கி வைத்திருந்தார்கள். ஆனால் 2014ஆம் வருடம் 303 சீட்டு வந்தவுடன் பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை அறிக்கையில், தேர்தல் அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தது போல அதை அமல் முறை செய்ய ஆரம்பித்தார் நரேந்திர மோடி. ராமர் கோவில் என்று கட்டினார்கள் என்றால் அது நரேந்திர மோடியினுடைய ஆளுமையைத்தான் ஒரு சாட்சியாக இருக்கும்.
எத்தனை லீகல் பேட்டில் இருந்தாலும் சரி, கபில் சிபல் போன்றவர்கள் எல்லாரும், ப சிதம்பரம் போன்றவர்கள் எல்லாரும் சுப்ரீம் கோர்ட்டில் வாதாடி அதை கெடுக்க பார்த்தார்கள். ஆனால் வாதாடியது அரசாங்க ரீதியாக சொன்னாலும் வெற்றி அடைந்தது நரேந்திர மோடி காலத்தில் தான். 22ஆம் தேதி இன்னும் ஒரு 17 நாள்ல வட இந்தியாவில் ராமர் கோவில் என்பது தீபாவளி மாதிரி கொண்டாட இருக்கிறார்கள். நான் வசிக்கக்கூடிய இடம் டெல்லியில் இருக்கக்கூடிய இடத்தில் கூட மார்க்கெட்டில் தீபாவளி போன்ற ஒரு தோரணங்களை எல்லாம் கட்டி விளக்கேற்றி வச்சு பூஜை செய்கிறார்கள். ராமர் ஊர்வலம் வந்து விட்டது, அட்சதை எடுத்துக்கொண்டு போகிறார்கள். ஆக மொத்தம் வட இந்தியாவில் ஒரு அந்த தாக்கம் இருக்கிறது, அழுத்தம் இருக்கிறது. 22ஆம் தேதி மாபெரும் ஒரு திருப்பமாகத்தான் இருக்கும் இந்திய அரசியல். அது 2024இல் மூன்றாவது முறையாக நரேந்திர மோடி பிரதமர் ஆவதற்கான ஆயத்தங்களை செய்து தரும் என்பதுதான் என்னுடைய அரசியல் கருத்து வெங்கடேஸ்வரன்.
மிக்க நன்றி சார். துக்ளக்கிற்காக தொடர்ந்து நீங்கள் nerkaanal தர ஒப்புக்கொண்டு இருக்கீங்க.
கண்டிப்பா,
அதுக்கும் ஒரு நன்றி. இந்த nerkaanalஇல் உங்கள் நேரத்தை செலவழித்ததற்கு மிக்க நன்றி.
thank you.
வணக்கம் சார். ஜெய்ஹிந்த்.
நமஸ்காரம், நமஸ்காரம், நமஸ்காரம்.